எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பகோடா தான் செய்ய போகிறோம். அது என்ன பகோடான்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வச்சு தான் பகோடா செய்ய போகிறோம்.
என்ன பக்கோடா? ஓ,
1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வெயிலில் வச்சுட்டேன். அந்த தண்ணி ஈரம் இல்லாமல் நல்லா அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, பாருங்கள், ஒட்டவே இல்லை. வெயிலில் வச்சு கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும் வெயிலில் வச்சா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பகோடாவுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் 1/4 கிலோ,
நறுக்கின வெண்டைக்காய் 1/4 கிலோ.
கடலை மாவு வந்து நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நம்ம தேவையான அளவுக்கு போட்டு மீதி வந்து வச்சிடலாம். கருவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு 10-15 பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். முந்திரி கொஞ்சம், மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள், அரிசி மாவு 1 டீஸ்பூன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பகோடாவுக்கு வெண்டைக்காய் வந்து கலந்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மாவு பிசைந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
இல்லை, இந்த உப்பு கரெக்டாக போய்டும்னு நினைக்கிறேன்.
போதுமா? சரி, போட்டுடலாம்.
ஆமாம்,
மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். இது வந்து ஃபஸ்ட்டு கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு அரிசி மாவு 1 டீஸ்பூன். கடலை மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். ஒரே வாட்டி எல்லாம் போட வேணாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து லேசாக கையில் வந்து தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கணும்.
தேவைப்பட்டால் கூட எக்ஸ்ட்ரா கடல மாவு போடணும்.
ஆமாம், பத்தலைன்னா கடல மாவு சேர்த்துக்கலாம்.
ம். ஆனால் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போதும்ல?
போதும் போதும். ரொம்ப அரிசி மாவு வந்தால் கட்டை கட்டான்னு இருக்கும்.
ம்.
தண்ணி மட்டும் நம்ம பார்த்து சேர்த்து கலந்துக்கினா போதும்.
அதான் வெண்டைக்காவோட எல்லாம் ஒட்டி வர மாதிரி.
ஆமாம், பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சிலது வந்து கொஞ்சம் வெண்டைக்காயில் மாவு பிடிக்காம தான் இருக்கும். ஆனால் எண்ணெயில் போடும் போது மாவு வந்து நல்லா தெரியும் நமக்கு, வெண்டைக்காயில் பிடிச்சிருக்கும். இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலக்கிறதுனால நமக்கு 1 2 இந்த பச்சையாக தெரியும்.
அது கூட என்ன போட்டு மிக்ஸ் பண்ண போகிற?
இப்போ எதுவும் கிடையாது. உப்பு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குதா பார்க்கலாம்.
ம். எண்ணெயில் அப்படியே போடுறதா?
கரெக்டாக இருக்குது.
உப்பு சரியாக போய்டும்னு சொன்னேன் நான். எடுத்து வச்ச அளவு கரெக்டாக இருந்தது பார்த்தேன்.
அவ்வளோதான். இப்படியே வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும்.
இந்த கருவேப்பிலை பூண்டெல்லாம்.
அதெல்லாம் வந்து அப்புறமா. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. சும்மா கொஞ்சமாக ஒன்று போட்டு பார்ப்போம். ரொம்ப எண்ணெய் வந்து காயக்கூடாது. ஒன்றா போடும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பிரித்து தானே முந்தியாக இருக்குல்ல, இது அப்படியே உருண்டை மாதிரி சரியாக இருக்கும்.
ம்.
ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சின்னா மாவு வந்து ரொம்ப கலர் மாதிரி தீஞ்சிடும். ஆனால் வெண்டைக்காய் வந்து வேகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிரித்து பிரித்து போட்டுக்குங்க.
ரெண்டு ரெண்டாக கூட போடு, பரவாயில்ல.
இல்லை போடலாம், அது பிரிஞ்சிடு வந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஈரமாவோட உடனே திருப்பினா கரண்டியில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்புறம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அது நம்ம திருப்பி போடும்போது வெந்துச்சுன்னா பிரிஞ்சு வந்துடும். எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தால் கூட பிரிஞ்சிடும். இப்போ மாவெல்லாம் நல்லா ஒட்டியிருக்கு தானே, இப்போ நல்லா வேகட்டும்.
அப்பப்போ கொஞ்ச நேரம் திருப்பி கொடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது.
ம்.
பாருங்கள், vendakkai pakoda சூப்பராக வந்து நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எடுத்துக்கணும். நல்லா சவுண்டு வரணும் கலகலான்னு, அந்த மாதிரி பகோடா வந்து நல்லாயிருக்கும். அப்போது பாருங்கள், அருமையாக vendakkai pakoda எப்படி சவுண்டு வருதுங்க பாருங்கள். இந்த மாதிரி வரணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பகோடாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்து பொரித்த எண்ணெயே ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய். இந்த எண்ணெயில் வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறோம். வேர்க்கடலை ஓரளவுக்கு வறுந்த உடனே நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பூண்டு நறுக்கின பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வந்து வறுந்து வந்தால் தான் அந்த பகோடாவோட சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும்.
இது அந்த மாவுலேயே போட்டு பிசைஞ்சு நல்லா இருக்காதா?
ஐயோ, மாவில் போட்டெல்லாம் பேசுது. இதை நல்லா வறுத்து போட்டால் தான் இந்த எண்ணெயில் இதை போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மசாலாலாம் போட்டுருவோம், ஒட்டும் ஒட்டும் நல்லாவே ஒட்டும்.
இது இது அதில் போய் ஒட்டணும் இல்லை, அதுக்கு சொல்கிறேன்.
இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா நம்ம எண்ணெயில் வறுப்போம்ல, அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரணும்.
ம். இந்த மசாலா ஐட்டம் சேர்க்கணுமா இதில்?
இதெல்லாம் வறுப்படட்டும். பாருங்கள், கருவேப்பிலை, பூண்டு, வேர்க்கடலை, முந்திரி எல்லாமே நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து தனியா பொடி, கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு அந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. பகோடாவில் வந்து நம்ம உப்பு சேர்த்ததால கம்மியாக சேர்த்துட்டா போதும். இது வந்து கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, கலந்துட்டு நம்ம வந்து இந்த பகோடாவை சேர்த்துக்கலாம். அப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும் போது செஞ்சு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலை, வேர்க்கடலை, பூண்டோடு சேர்த்து நல்லாயிருக்கும்.
அந்த வாசனை நல்லா கலந்து கொடு.
தெரியுது, இப்படி கலக்கணும், அப்போ தான் மேலே கீழே ஃபுல்லாக வரும். புரியுதா?
ம்.
நம்ம கரண்டியில் கலந்தால் இதுவாக தான் இருக்கும்.
அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கணும் அதில்.
ஆமாம், சூட்லேயே இது வேணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே கலந்து கொடுத்தா சரியாக போயிடும். நல்லா இல்லை? கருவேப்பிலை, பூண்டு சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
வாசனையாக நல்லா மணமாக இருக்கும். சூப்பரான vendakkai pakoda ரெடி. சூப்பரான வெண்டைக்காய் வச்சு ஒரு பகோடா செஞ்சிட்டோம்.
உறக்க பேசு.
உறக்க பேசுனா எப்படி கத்தவா முடியும்?
கத்த முடியாது, கொஞ்சம் வெண்டைக்காய் வச்சு சூப்பராக ஒரு பக்கோடா செஞ்சிட்டோம்.
வெண்டைக்காய் வச்சு சூப்பராக ஒரு பகோடா செஞ்சுட்டோம். ரொம்ப அருமையாக சூப்பராக வந்துக்குது. நம்ம கடையில் வந்து இந்த வெங்காய பகோடாலே வந்து உருண்டை பகோடான்னு சொல்லுவாங்க. கட்டி கட்டியாக இருக்கும், கடல மாவு தான் அதிகமாக இருக்கும் அதில். அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் நம்ம லாஸ்ட்டில் வந்து தனியா கரம் மசாலாலாம் போட்டோம் இல்லையா, பூண்டு கருவேப்பிலலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூடாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன். குழந்தைங்களாம் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பகோடா செஞ்சு கொடுத்துருங்க. பகோடா பஜ்ஜி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது, அறிவோடு வளரும்னு சொன்னேன். அறிவு அதிகமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. சின்ன வயசுலேருந்தே நம்ம வெண்டைக்காய்லாம் பழகணும் குழந்தைங்களுக்கு, பெருசானா சாப்பிட மாட்டாங்க. சூப்பரான வெண்டைக்காய் வச்சு ஒரு அருமையான vendakkai pakoda செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அளவு கரெக்டாக போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளது ஃபேஸ்புக்லேயும் வந்து வீடியோ போடுறோம், மறக்காமல் போய் ஃபேஸ்புக்கும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு போகாதீங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி பகோடா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மலரம்மா சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.